அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, நம்மாளு கூட்டணி கட்சியினுடைய எம்எல்ஏ ஐயா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். அவர் போட போய்க்கல RSS மேடையில் சீமான் ஏறிவிட்டார், RSS இன்னொரு தளமாக நாம் தமிழர் கட்சி மாறிவிட்டது. நீங்கள் இசை முரசை ஞாபகம் படுத்த நினைவு கூற வேண்டும். எதற்காக? மாநில சுயாட்சிக்காக இசை முரசை நினைவு கூற வேண்டும், மாநில தன்னாட்சிக்காக நினைவு கூற வேண்டும், சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக இசை முரசை நினைவு கூற வேண்டும். நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன். போன வருஷம் இதே மாதிரி டிசம்பர் மாசத்துல நான் ஒரு பேச்சு பேசுகிறேன். என் மாவட்டத்தில் நான் ஒரு பேச்சு பேசுகிறேன். இசைமுரசு நாகூர் ஹனிஃபாவுக்கு திமுக ஒன்றும் செய்யலை அப்படின்னு விழாவரியாக பேசுகிறேன். இடைத்தேர்தலை நிறுத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். தெரிந்தே தேடி தந்த அவமானம் என்று நான் பேசுகிறேன். இடைத்தேர்தலில் வாய்ப்பு கொடுத்து வேண்டுமென்றே தோற்கடித்தார்கள். ஒரு வலிமையான பதவியில் நாகூர் ஹனிஃபா அவர்கள் வைத்தது கிடையாது. எந்த ஒரு அரசியல் அங்கீகாரமும் இவர்கள் வழங்கியது கிடையாது. பாட்டு போட்ட நாகூர் ஹனிஃபாவுக்கே இவங்க ஒன்றும் செய்யலை, அந்த பாட்டை கேட்டு ஓட்டு போட்ட உனக்கு என்னடா செஞ்சிருவானுங்க அப்படின்னு நான் பாடுறேன். நான் அந்த இடத்துல பேசுகிறேன். அந்த வீடியோ கொஞ்சம் கவனம் பெற்றுச்சு, கொஞ்சம் பல பேருக்கு போய் சேர்ந்துருச்சு. அப்படி சேர்ந்ததுக்கப்புறம் அப்போ எங்கள் அப்பாவே என் வீடியோ அப்போ தான் முதல்ல பார்த்தாரு. அந்த மாதிரி அந்த வீடியோ போய் ஒரு கவனம் பெற்றுச்சு. அதுக்கப்புறம் ஐயா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் முதலமைச்சர் இடத்துல போய் ஒரு கோரிக்கை வைக்கிறார். இந்த மாதிரி நாம் தமிழர் தம்பிகள்லாம் இப்படி சொல்கிறாங்க, நாகூர் ஹனிஃபாவுக்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்கண்டு. அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் ஒரு அரசாணை வெளியிடுகிறார். இசை முரசு நாகூர் ஹனிஃபா பூங்கா என்று ஒரு பூங்காவுக்கு பெயர் வருகிறது. இசை முரசு நாகூர் ஹனிஃபா தெரு என்று ஒரு தெருவுக்கு பெயர் வருகிறது. நீ என்கிட்ட சொல்ற RSS மேடைகள் ஏறிய சீமான், நான் சீமான் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு, இசை முரசின். டேய், உனக்கு இசை முரசு நாகூர் ஹனிஃபா யார் என்று ஞாபகப்படுத்தியதே சீமான் மகன் நான். சீமான் மகன் நான். என் கட்சி எனக்கு கொடுத்த வாய்ப்பு, என்னை மேடையேற்றி அழகு பார்த்த என்னோட அண்ணன்மார்கள், நாங்கள் பேசுகின்ற பேச்சுக்கு அதிகார வர்க்கத்தினர் செவி சாய்க்கிறார்கள் என்றால் அப்படி ஒரு வலிமையான இராணுவ படையை என்னுடைய தகப்பன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். உங்களுக்கு இசை முரசு நாகூர் ஹனிஃபாவை ஞாபகப்படுத்தியது நாங்க. எங்களுக்கு நீங்க இசை முரசு நாகூர் ஹனிஃபாவை ஞாபகப்படுத்த வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.